நம்ம நிறையா பேர் ஏதாவது ஒரு டிகிரி படிக்கும், ப்ளஸ் நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னா பிஎட் படிக்கும்போதே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் பிஎட் வந்து படிப்போம். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல T R B board P G T R B exam, அதே மாதிரி block education officer exam, same time TET paper two யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு P T assistant U G T R B exam, இந்த மூணு எக்ஸாமும் டிஆர்பி போர்டு நடத்த போகிறாங்க. உங்ககிட்ட பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்கு அப்படின்னா இந்த டிஆர்பி எக்ஸாமுக்கு எப்படி அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம பாடம் சார்ந்த ஒரு பாடத்தை நம்ம எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸ்டாஃப் ரூமில் ஒரு பத்து ஒரு டென் நிமிட்ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவரோ உட்காந்துட்டு பிஜிடிஆர்பி எல்லா பாடத்துக்குமே டெஸ்ட் பேட்ச், அதே மாதிரி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், அண்ட் மெட்டீரியல் எல்லாமே தமிழ் மீடியம் English மீடியம் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. நம்ம நிறையா பேர் ஏதாவது ஒரு டிகிரி படிக்கும், ப்ளஸ் நம்ம பிஎட் படிக்கும் அப்படின்னா பிஎட் படிக்கும்போதே ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு அரசு ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னு கனவோடு தான் பிஎட் வந்து படிப்போம். ஆனால் நிறையா பேர் U G plus B Ed, P G plus B Ed படித்து முடிச்சதுக்கப்புறமா டிஆர்பி நடத்தக்கூடிய எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட்டுக்கு கொடுக்கக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான். அது மட்டும் இல்லாமல் குறை சொல்கிறவங்க குறை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த டிகிரியை பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணுறவங்க ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் இல்லைனா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு அரசு ஆசிரியராகவோ இல்லைனா ஒரு அரசு அதிகாரியாவோ வந்து பணியில் அமர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல T R B board P G T R B exam, அதே மாதிரி block education officer exam, same time TET paper two யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு P T assistant U G T R B exam, இந்த மூணு எக்ஸாமும் டிஆர்பி போர்டு நடத்த போகிறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு நோட்டிஃபிகேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா பிஜிடிஆர்பிக்கான அறிவிப்பை வந்து டிஆர்பி போர்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட ஏதாவது ஒரு முதுகலை பட்டம் அதே மாதிரி பிஎட் இருக்கா அப்படின்னா தாராளமாக இந்த எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கலாம். ஓகேவா? So M A B Ed, M Sc B Ed, M Com B Ed, M C A B Ed இந்த டிகிரி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு இந்த எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்குற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு பள்ளியில் பணிபுரியக்கூடிய வாய்ப்புமே வந்து கிடைக்கும். எப்போதுமே வந்து யாரெல்லாம் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்க தான் வரலாறுல வந்து இடம் பிடிப்பாங்களே தவிர முயற்சியே பண்ணாமல் சும்மா கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு இருப்பேன், குறை தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னா அவங்கள பற்றி ஒரு காலமும் வந்து வரலாறு பேசாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி எடுக்கீங்க, அது சக்ஸஸோ ஃபெயிலியரோ, பட் அந்த எக்ஸாமுக்கான நாலேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் உங்ககிட்ட பிஜி ப்ளஸ் பிஎட் இருக்கு அப்படின்னா இந்த டிஆர்பி எக்ஸாமுக்கு எப்படி அட்டம்ப்ட் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி block education officer exam exam இந்த எக்ஸாமுக்குமே வந்து நம்ம எப்படி படிக்கணும், சிலபஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். Okay, so first of all உங்ககிட்ட M A B Ed, M Sc B Ed, M Com B Ed, M C A B Ed இருக்குது அப்படின்னா தாராளமாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. எல்லாமே வந்து நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பாடமோ, ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா தமிழ் பாடத்துக்கான புதிய பாடத்திட்டம் வந்து அவைலபிளாக இருக்குது. English அப்படின்னா அதுக்குமே சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லா பாடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸ் மேஜருக்குன்னு சொல்லி தனியாக இருக்குது. உங்களுக்கு என்ன சிலபஸோ அதை நீங்கள் பேஸ் பண்ணி படிங்க. இது வந்து மேஜருக்கானது. அதே மாதிரி கல்வி உளவியல், அதாவது எஜுகேஷனல் சைக்காலஜி, அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எக்ஸாம் வந்து காண்டக்ட் பண்ண போகிறாங்க. அப்போ அதுலேயுமே வந்து ஒரு முப்பது மார்க் நம்ம படிக்கணும். அப்போ அதுக்குன்னு சொல்லி நியூ சிலபஸ் இருக்குது, அதையுமே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் அஃபேர் ஜிகே, எல்லா எக்ஸாமுக்குமே வந்து இந்த பொது அறிவு நடப்பு நிகழ்வுகள் வந்து மிக மிக முக்கியமானது. பிஜி டிஆர்பியை பொறுத்த மட்டும் மேஜர்ல இருந்து நூற்றி பத்து வினாக்கள் கவர் ஆகுது. கல்வி உளவியல்ல இருந்து முப்பது மார்க் கவர் ஆகுது. ஜிகே கரண்ட் அஃபேர் இதுல இருந்து ஒரு பத்து மார்க் கவர் ஆகுது. டோட்டலாக நூற்றி ஐம்பது மார்க்கள் மார்க் இருக்கு. இந்த நூற்றி ஐம்பது மார்க்குக்கு நம்ம எப்படி சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கமோ அதை பொறுத்து ஈஸியாக நல்ல மார்க் எடுத்து கவர்மெண்ட் ஜாப்ல அமர முடியும். ஓகே, அதே மாதிரி வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமில் தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்படி இருக்கும்போது நீங்கள் நான் வந்து குரூப் ஃபோருக்கு படித்தேன், போன வருஷம் பிடி அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அட்டம் கொடுத்தேன், இந்த வருஷம் குரூப் ஃபோருக்கு நான் வந்து படித்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லாமல் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், டிஎன்பிஎஸ்சி அட்டம் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ரோச் பண்ண போகிறீங்க, அட்டம் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து தமிழ் தகுதி தேர்வை வந்து நல்லா படிங்க. அதில் நீங்கள் படித்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களோட மெயின் பேப்பர் நூற்றி ஐம்பது மதிப்பெண்ணுக்கான மெயின் பேப்பர் வந்து வேல்யூஷன் போகும். மேபி நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மெயின் பேப்பர் வந்து எக்காரணம் கொண்டும் வேல்யூஷன் போகாது. ஓகேவா? இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ் வந்து நான் குரூப் ஃபோருக்கு படித்தேன், தமிழ் வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நான் போன வருஷம் டிஆர்பி எக்ஸாமுக்கு படித்தேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சீன் போட்டுட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் சீன் வந்து கதைக்காகாது. நீங்கள் அப்டேட்டாக இருக்கும்போதும் ஒரு நல்லா பர்ஃபெக்டாக ஒரு டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணும்போது மட்டும்தான் ஈஸியாக இருக்குமே தவிர எல்லாம் தெரிஞ்சால் கூட அந்த எல்லாம் தெரிஞ்சதை ஒரு டெஸ்ட்டில் நீங்கள் நல்ல மார்க் எடுக்கும்போது தான் நீங்கள் வந்து எல்லாம் தெரியும். அப்படி இல்லை எனக்கு எல்லாமே தெரியும், நான் இந்த டெஸ்ட்டில் வந்து மார்க் கம்மியாயிட்டேன் அப்படின்னா உங்களுக்கான அந்த ஸ்டடி நாலேஜ் வந்து இன்னும் அப்டேட் ஆகணும். எப்போதுமே வந்து ஒரு போர் வீரனுக்கு அழகு வந்து அவன் டெய்லியுமே ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் வந்து போர் வீரனுக்கு அழகு. நாளைக்கு போரை வச்சுட்டு இன்னைக்கு நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னா அது வந்து அழகு கிடையாது. அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வுக்கு ஆறாம் வகுப்புல இருந்து டுவெல்த் வரைக்குமே, அதாவது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் Tamil book, plus one plus two சிறப்பு தமிழ், இது எல்லாத்தையுமே வந்து படிக்கிற மாதிரி படிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக தமிழ் தகுதி தேர்வில் வந்து பாஸ் ஆயிடலாம். அதே மாதிரி மேஜரை பொறுத்த மட்டும் நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், ஒரு காலேஜில் ப்ரைவேட்ஸ் காலேஜில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், எக்ஸட்ரா. எங்கே இருந்தாலுமே நீங்கள் சிலபஸை பேஸ் பண்ணி அடிப்படையில இருந்து படிங்க. இப்போ நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஸ்கூலில் ஒரு கிளாஸில் நம்ம பாடம் சார்ந்த ஒரு பாடத்தை நம்ம எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸ்டாஃப் ரூமில் ஒரு பத்து ஒரு டென் நிமிட்ஸோ ஒரு ஆஃப் அன் ஹவரோ உட்காந்துட்டு அந்த பாடத்தை ரீட் பண்ணிட்டு கிளாஸில் போய் நம்ம வந்து ப்ரெசென்ட் பண்ணுவோம். அது வந்து எக்ஸாமுக்கு வந்து உதவாது. அதே மாதிரி நீங்கள் எக்ஸாமுக்கு அட்டம்ப்ட் கொடுக்க வரீங்க, அப்ரோச் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபிசிக்ஸில் இப்போ இயக்கவியல் ஒரு பாடம் இருக்குது அப்படின்னா, மின்னியல் பாடம் இருக்குது அப்படின்னா, அந்த மின்னியல் இயக்கவியல எதெல்லாம் வந்து டஃப்பாக இருக்குது, எக்ஸாமில் எந்த கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நுணுக்கமாக படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்துருக்கும். ஏன்னா நிறைய பேர் பேசிக்கே தெரியாமல் தான் உள்ளுக்கு வந்து இன்வால்வ் ஆகிட்டு இருக்காங்க. அதனால பிஜி டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் நீங்கள் பார்த்த உடனேலாம் வந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி கொஸ்டின் இருக்காது, ரொம்ப கஷ்டமாக மட்டும்தான் கொஸ்டின் இருக்கும். அப்படி இருக்கும்போது சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடம் சார்ந்த லெசன்ஸை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா சிலபஸை பேஸ் பண்ணி யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி படிங்க. பிஜி டிஆர்பி எக்ஸாம், ஸோ நான் பிஜி புக்கை மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கண்ணத்தோ கண்ண கண்ணத்தோர இல்லாமல் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். ஏன்னா யூஜி, பிஜி, ரெஃபரன்ஸ் கொஸ்டினை பொறுத்த மட்டும் எங்கே இருந்து வேணால் எப்படி வேணால் கேட்பாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அட்டம்ப்ட் கொடுக்கணும். அதே மாதிரி நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், எனக்கு வந்து கை குழந்தை இருக்குது, ஃபேமிலியில் வந்து சப்போர்ட் இல்லை, நான் படிக்க மட்டும்தான் செய்வேன், டெஸ்ட் சீரிஸ் பார்க்க மாட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் டெஸ்ட் சீரிஸ் அட்டன் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நாலேஜ் கிடைக்குமே தவிர, நீங்கள் கொஸ்டினே அட்டன் பண்ணவே இல்லை, நான் படிச்சுட்டு மட்டும்தான் இருக்கேன் அப்படின்னா நீங்கள் படிச்சுக்கிட்டே இருப்பீங்க, காலம் ஃபுல்லாக படிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு டெஸ்ட் சீரிஸ் நீங்கள் அட்டன் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் வந்து எப்படி கேட்காங்க, நம்ம எந்த அளவுக்கு படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நுணுக்கங்கள் தெரியும். அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் வந்து கிடைக்கும். ஓஎம்ஆர் சீட்டை நம்ம எப்படி மிஸ்டேக் இல்லாமல் செட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல நாலேஜ் வந்து கிடைக்கும். அதை விட்டு நான் வந்து படிக்க மட்டும்தான் செய்வேன், டெஸ்ட் போட்டு பார்க்க மாட்டேன், டெஸ்ட்டே போட்டு பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா உங்களால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லாவே மார்க் எடுக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் படிக்கணும் பேருக்கு நீங்கள் படிக்க தான் செய்வீங்களே தவிர நீங்கள் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் இந்த டைம் வந்து நம்ம ஐம்பதுக்கு ஒரு நாற்பத்தொம்பது மார்க் எடுத்திருக்கோம், ஐம்பதுக்கு முப்பது மார்க் எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கிடைக்கும். ஏன்னா டெஸ்ட் போ போடுறவங்களுக்கும் போடாமல் இருக்கிறவங்களுக்கும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. டெஸ்ட் போடுறவங்க கொஸ்டின் இப்படி தான் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வெல் நாலேஜாக இருப்பாங்க. பட் டெஸ்ட்டே போடாமல் இருக்கிறவங்களுக்கு வந்து கொஸ்டினை பற்றி எந்த விதமான ஒரு ஐடியாவுமே இல்லாமல் இருக்கும். Okay, so point is test வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்.
இந்த டிஆர்பி எக்ஸாமை பொறுத்த மட்டும் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா பாடத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் தமிழ் பாடம் அப்படின்னா பாரதியார் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. English அப்படின்னா ஜெப்ரி ஜாசர் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. மேக்ஸ் அப்படின்னா ராமானுஜம் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபிசிக்ஸ் அப்படின்னா சுபன்ஷு சுக்லா பேஜ் அவைலபிளாக இருக்குது. கெமிஸ்ட்ரி அப்படின்னா லவாசியர் பேஜ் அவைலபிளாக இருக்குது. எல்லா பாடத்துக்குமே ஒவ்வொரு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த பேஜில் நீங்கள் என்ன பாடமோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ தமிழ் தகுதி தேர்வு எல்லாருக்குமே பொதுவானது. கல்வி உளவியல், பொது அறிவு, நடப்பு நிகழ்வு அதுவுமே வந்து பொதுவானது. இதில் மூணுலையுமே வந்து எல்லாருமே காமனாக இருப்பீங்க. பட் நீங்கள் என்ன பாடமோ மேஜரில் மட்டும் எல்லாருமே தனித்தனியாக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎடு படிச்சிருக்கீங்க அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா, படிச்சிருக்கீங்க உங்ககிட்ட சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா தாராளமாக இந்த பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுங்க. அதே மாதிரி நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா சிலபஸை ஃபோக்கஸ் பண்ணி பேஸ் பண்ணி படிக்கும் போதும் ஒரு டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும் போதும் உங்களுக்கு கொஸ்டின் ஃபார்மேட் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு ஒரு நல்ல ஐடியா கிடைக்கும். இந்த ஐடியாவோட எக்ஸாமை நீங்கள் அப்ரோச் பண்ணும்போது நல்ல மார்க் எடுத்து ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக பணியில் அமரலாம். ஓகே, அதே மாதிரி நீங்கள் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக அதுக்கும் அட்டம்ப்ட் கொடுக்கலாம். அடுத்த வீடியோ தொகுப்பில் அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை பிஜி ப்ளஸ் பிஎட் படித்த எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு புரிஞ்சு தெரிஞ்சு எக்ஸாமுக்கு வந்து அட்டம்ப்ட் கொடுக்கட்டும். ஏன்னா நிறைய பேர்த்தோட கனவு ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக ஆகணும் அப்படின்னு கனவோட தான் இருப்பாங்க, படித்து முடிச்சிருப்பாங்க. பட் நிறைய பேர் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க மாட்டாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் அட்டம்ப்ட் கொடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக பிஜி டிஆர்பி எல்லா பாடத்துக்குமே டெஸ்ட் பேஜ், அதே மாதிரி நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மட்டும்தான் எல்லாமே கான்டாக்ட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜாக இருக்கட்டும், அண்ட் மெட்டீரியல் எல்லாமே தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்க. அடுத்த வீடியோ தொகுப்பில் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கணும், அதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம்.